வணக்கம் நண்பர்களே, ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். உப்பு, கலருங்க, தண்ணிங்க தேவையான அளவுக்கு. எல்லோ கலர் சேர்த்துருக்காங்க. மாவு வந்து அரிசி மாவு, கடலை மாவுங்க. இவ்வளோ தாங்க ஓமப்பொடிக்கு தேவையான பொருள். நீங்கள் வந்து வீட்டில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் செய்யலாம். அதுக்கு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே வந்து இந்த கடலை மாவு, அரிசி மாவு, கேசரி பவுட்ரு, உப்பு இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். இடியாப்பத்துக்குன்னு தனியாக ஒரு அச்சு வச்சுருப்போம் பாருங்கள். நல்ல ஒரு நைஸாக இருக்கும் பாருங்கள் அச்சு. அந்த அச்சி எடுத்துங்க. அந்த அச்சியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து புளியறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாவு வந்து அவங்க எப்படி பிசைகிறாங்க பார்த்தீங்களா, அந்தமாரி நீங்களும் மா பிசைங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து தண்ணி அதிகமாக எடுத்துக்கிறாங்க, அவங்களுடைய அளவு தெரியும். நீங்கள் எடுக்க பார்த்து தண்ணி வந்து கம்மியாக எடுத்துங்க. அப்போ தான் வந்து இந்த ஓமப்பொடி நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த ஓமப்பொடி அதிக பேர் யார் சாப்பிடுவாங்கன்னா, இந்த வயசான ஆயா தாத்தாலாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பல் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அதனால வந்து அவங்க தான் வந்து அதிகமாக அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஓமப்பொடி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மேலே வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் எண்ணெயில் பொரித்து அப்படியே மேலே எல்லாம் தூவி விட்டு வச்சுருப்பாங்க ஸ்வீட் ஸ்டால்லாம். அதே டேஸ்ட்டில் தான் வந்து நம்ம செய்கிறோம். மாவு வந்து அவங்க எப்படி பிசைகிறாங்க பாருங்கள், அந்த மாரி மாவு பிசைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஓமப்பொடி சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், மாவு நம்மளுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பாத்திரத்தெல்லாம் சைடில் ஒட்டிக்கிட்டு இருக்கும் பாருங்கள், அந்தமாரி ஒட்ட விடாதீங்க. எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்து நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. எந்த அளவுக்கு மாவு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஓமப்பொடி சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனல் வந்துங்க இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துங்க நம்மளுக்கு வந்து மாவு வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டார் பாருங்கள். இந்தமாரி தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துங்க நம்மளுக்கு ஓமப்பொடி சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு சாஃப்டாக வருங்க. இப்போ எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இதுதாங்க மிஷினு. இந்த மிஷினில் தான் வந்து ஓமப்பொடியை தயார் பண்ணுவாங்க. இதில் அச்சு இருக்கும். அந்த அச்சியில் வந்து மாவு வந்து வச்சு அழுத்தி விட்ருவாங்க. மிஷினை ஆன் பண்ணி விட்டால் ஓமப்பொடி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஒரு கம்பியை வச்சு கட் பண்ணி விட்டுட்டு இப்படி தான் செய்வாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்களோ அந்தமாரியே நீங்களும் பார்த்து செய்யுங்க. இது வந்து எல்லாமே வந்து இரும்பு வாணலுங்க. ஏன்னா எல்லாம் வந்து விரவுல எரியுதுங்க. விரவுல எரிக்கிறதுனால வந்து இரும்பு வானல் தான் சூடு தாங்கும். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மாற தான் செய்யும். அதனால வந்து அது வந்து த வேறு வேறு கமெண்ட் பண்ணுறீங்க. இந்தமாரி எண்ணெய் வந்து மாவில் வந்து வெந்து வர பார்த்து எண்ணெயோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து ஸ்டீல் வானலில் செய்யலை, இரும்பு வானலில் செய்கிறாங்க. ஸ்டீலில் வானலில் செஞ்சால் கூட உங்களுக்கு எண்ணெயோட கலர் வந்து சேஞ்சு தான் ஆகும். இப்போ ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சுங்க.